Good evening. Good evening all. So நம்மளுடைய ஆளுமை 360ல இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து அம்பேத்கர். ஸோ அம்பேத்கரை பற்றி கம்ப்ளீட்டாக இன்னைக்கு நம்ம கவர் பண்ண போகிறோம். இந்த கிளாஸஸை வந்து கண்டினியூ கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் பாருங்கள் எல்லாருமே. அதே மாதிரி இந்த கிளாஸஸ் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். யார் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, ஸோ கிளாஸ் போகலாம். டாக்டர் BR Ambedkar Bharat Ratna விருது வழங்கப்பட்ட ஆண்டு. ஸோ BR Ambedkar எப்போ பிறந்தாரு? ஸோ ஏப்ரல் 14 1891ல பிறக்கிறாரு. எங்க பிறக்கிறாரு? மத்திய பிரதேசத்துல மோவு அப்படிங்கிற இடத்துல பிறக்கிறாரு. எம்பில மத்திய பிரதேசத்துல தான் பிறக்கிறாரு. ஸோ இவரோட அப்பா வந்து ராம்ஜி சக்பால். ஓகே, ராம்ஜி சக்பால். இவரோட அம்மா வந்து பீமா பாய். ஓகே, ஸோ இவரோட ஏர்லி எஜுகேஷனை வந்து இவர் எங்க கம்ப்ளீட் பண்றாரு அப்படின்னா 1907ல இவரோட எஜுகேஷன்ஸை வந்து இவர் கம்ப்ளீட் பண்றாரு. ஸோ ஃபர்ஸ்ட் எல்பின்ஸ்டன் காலேஜஸ்ல படிக்கிற ஃபர்ஸ்ட் தலித் இவர் தான். சரியா? இந்தியாவில் இருக்கிற முக்கியமான காலேஜ் எல்பின்ஸ்டன் காலேஜ், அதுல படிக்கிற ஃபர்ஸ்ட் தலித் வந்து இவர் தான். ஸோ இவருக்கு வந்து இவரை மன்னர் வந்து அங்க இருக்கிற மன்னரோட ஸ்காலர்ஷிப் கிடைக்குது. சரியா? சாயாஜி ராவ் கெய்க்வாட்டோட ஸ்காலர்ஷிப் கிடைச்சி ஸோ அங்கிருந்து அவர் யூஎஸ் போறாரு. யூஎஸ்ஏல வந்து இவர் எம்ஏ கம்ப்ளீட் பண்றாரு. எங்கன்னா 1916ல யூஎஸ்ஏல வந்து எம்ஏ கம்ப்ளீட் பண்றாரு. ஸோ எம்ஏ வந்து எதுல பண்றாரு அப்படின்னா administrations and finance of the East Indian Company, அதை பத்தி ஒரு தீசிஸ் சப்மிட் பண்றாரு. ஸோ எக்கனாமிக்ஸ் ஓரியன்டா தான் அவர் எம்ஏ கம்ப்ளீட் பண்றாரு. அவர் இதுல பண்ற தீசிஸ் வந்து administrations and finance of the East Indian Company. Okay, so next அவர் வந்து லண்டன் போறாரு. ஸோ அங்கதான் எக்கனாமிக்ஸ் டிஎஸ்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே எக்கனாமிக்ஸ் முடிக்கிறாரு. அதே லண்டன்ல தான் அவர் வந்து பாரிஸ்டர் பட்டமும் வாங்குறாரு. சரியா? வக்கீலுக்கும் அங்கதான் படிக்கிறார். ஸோ அம்பேத்கர் வந்து ஒரு சோசியல் ரெஃபார்மர், ஜேர்னலிஸ்ட், ஸோ அதே மாதிரி ஒரு எக்கனாமிஸ்ட், இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆர்கிடெக்ட், இந்த மாதிரி அவருக்கு நிறையா பன்மைத்துவங்கள் இருக்குது. சரியா? ஸோ நிறையா அவருக்கு வந்து மல்டி பர்சனாலிட்டிஸ் நிறைய இருக்கு அவருக்கு, நிறைய மகத்துவங்கள் அவருக்கு இருக்கு. சரியா? ஓகே. ஸோ மராத்தியில் 2 வாரத்திற்கு ஒரு முறை வெளியாகும் பத்திரிகையான பகிஷ்கிருத் பாரத்தை வந்து தொடங்கியவர் யார்? ஸோ பகிஷ்கிருத் அம்பேத்கர் வந்து பகிஷ்கிருத் பாரத்துங்கிற ஒரு பத்திரிகையை நடத்தினாரு. பகிஷ்கிருத் மட்டும்தான் நடத்தினாரு அப்படின்னா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 பத்திரிகைகள் நடத்தினார். முதல் 1920ல மூக் நாயக் அடுத்து 1927 தான் இது bahiskrit பாரத். அடுத்து 1930ல ஜனதா. நல்லா நோட் பண்ணிக்கோங்க இந்த பத்திரிகையை. நீங்க ஜனதான்னு சொன்னா நீங்க தப்பா போட்டிருவீங்க, கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. 1956ல பிரபுத்தா பாரத், பிரபுத்தா பாரத். 1930ல சமதா, சமாதானம், அதை மீன் பண்ணி சமாதா. ஸோ இதெல்லாமே அவர் தொடங்கின பத்திரிகைகள் தான். ஸோ 5 முக்கியமான பத்திரிகைகள் அவர் வந்து நடத்தினார். நெக்ஸ்ட், அம்பேத்கரால் ஆரம்பிக்கப்பட்ட அரசியல் கட்சி. ஸோ அம்பேத்கர் வந்து என்னென்னலாம் அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு அப்படின்னு. ஸோ அவர் வந்து கிட்டத்தட்ட நிறைய ஆர்கனைசேஷன் ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ அதுல வந்து அவர் மொத மொத அவர் ஆரம்பிச்ச சபா வந்து என்ன அப்படின்னா bahiskrit ஹிதகர்ணிக சபா. bahiskrit ஹிதகர்ணிக சபா. இதுதான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறாரு. இந்த இதுல இருந்து தான் அவர் என்ன உருவாக்குறாரு, 1924ல இந்த இயக்கம் ஸ்டார்ட் பண்றாரு. இதுல இருந்து வர்ற பத்திரிகை தான் bahiskrit பாரத் 1927ல ரிலீஸ் பண்றாரு. சரியா? ஸோ நெக்ஸ்ட் வந்து independentlabourparty 1936ல independentlabourparty. So labours எல்லாமே யாரா தான் இருந்தாங்க, தலித்ஸா தான் இருந்தாங்க. ஸோ இப்போ தலித்ஸ், அதனால தான் அவர் வந்து அதுல லேபருங்கிறது இருந்தது. ஸோ அவங்களுக்கான ரைட்ஸு, அவங்களுக்கான வெல்ஃபேர்ஸை பேசுறதுக்காக இந்த பார்ட்டி வந்து தொடங்கப்பட்டது 1936ல. அடுத்து 1942ல scheduled caste federations, scheduled caste federation அது வந்து 1942ல அவர் வந்து தொடங்குறாரு. ஓகேவா? ஸோ இது போக அவர் வந்து ரிபப்ளிக்கன் பார்ட்டி ஆஃப் இந்தியா அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் என்ன பண்றாரு, ஸ்டார்ட் பண்றாரு. ஸோ இந்த ரிபப்ளிக்கன் பார்ட்டி ஆஃப் இந்தியா வந்து ஆல்மோஸ்ட் அந்த ஷெட்யூல் காஸ்ட் ஃபெடரேஷன்ல இருந்து உருவான ஒரு பார்ட்டியா தான் மாறுது. அதாவது இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டியோட ஒட்டி இந்த பார்ட்டியை ஆரம்பிக்கிறாங்க. சரியா? ஓகே, நெக்ஸ்ட் இது போக இன்னொரு பார்ட்டி ஒண்ணு சமாஜ் சமதா சங்கா அப்படின்னு சங் அப்படிங்கிற ஒரு அமைப்பையும் அவர் தொடங்கினார் 1927ல.
இது என்ன காரணம் அப்படின்னா, ஒரு சமூக சமத்துவத்தை ஏற்படுத்துறதுக்காக சாதி இந்துக்களுக்கும் தீண்டத்தகாதவருக்கும் இடையில வந்து ஒரு சோசியல் ஈக்குவாலிட்டியை உருவாக்குறத நோக்கமா கொண்டு வந்து தான் இந்த இயக்கத்தை ஓபன் பண்ணாங்க. அதான் சமாஜ் சமத்த சங்கா, சமதா சங்கா. ஸோ இந்த 4 இயக்கம் போக இவர் தொடங்கினது வந்து Republic Party of India. So அந்த இயக்கமும் அம்பேத்கரால தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம் தான். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் 1932 பூனா ஒப்பந்தம் மகாத்மா காந்தி மற்றும் இருவருடன் உறுதிப்படுத்தப்பட்டது. ஸோ மகாத்மா காந்தியோட சேர்ந்து தான் இவர் வந்து பூனா ஒப்பந்தத்தை உறுதிப்படுத்தினாரு அப்படின்னு. ஸோ பூனா ஒப்பந்தம் மொத மொத எப்ப இந்த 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 பூனா ஒப்பந்தம்ங்கிறது முக்கியமானது எதுன்னா செப்பரேட் எலக்டோரேட் பத்தி பேசுறது, ஒரு தனி வகுப்புவாரி இடஒதுக்கீடு பத்தி பேசக்கூடிய ஒரு முக்கியமான ஒப்பந்தம். சரியா? ஸோ இதுல இதை எப்ப பேசுறாரு அப்படின்னா 1928 சைமன் கமிஷன்ல தான் அவர் பேசுறாரு. சரியா? சைமன் கமிஷன் இருக்கு இல்லையா, அங்கதான் அவர் என்ன சொல்றாருன்னா, தாழ்த்தப்பட்ட ஹிந்துக்களை, அதாவது தாழ்த்தப்பட்டவர்களை வந்து நீங்க ஹிந்துக்களா கருதக்கூடாது, தாழ்த்தப்பட்டவர்கள்ங்கிறது ஒரு செப்பரேட்டான குரூப்ஸ் அப்படின்னு சொல்லி 1928 சைமன் கமிஷன் முன்னாடி சொல்றாரு. சரியா? நோட் பண்ணிக்கோங்க. அடுத்த 1931 வட்டமேசை மாநாடு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது all India depressed class leaders கான்ஃபரன்ஸ்னு ஒன்று நடக்குது. All India depressed class leaders conference, depressed class leader conference எங்க நடக்குது அப்படின்னா பாம்பேல நடக்குது. ஸோ இங்கே தான் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் அவரோட டிமாண்ட், எங்களோட டிமாண்ட் வந்து செப்பரேட் எலக்டோரேட் தான், தனி தொகுதி ஒதுக்கீடு தான் அப்படின்னு சொல்றாரு 1931. சரியா? ஸோ அங்கதான் எங்களுக்கு வந்து செப்பரேட் எலக்டோரேட்டுங்கிறாரு. ஸோ அதே மாதிரி அவர் என்ன பண்றாரு, ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் 3 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லையும் கலந்துக்கிறாரு லண்டன்ல. ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் எங்க நடக்குது? லண்டன்ல. மூணுலயுமே கலந்துக்கிறாரு. ஸோ அங்கேயும் அவர் என்ன டிமாண்ட் வைக்கிறாரு? செப்பரேட் எலக்டோரேட் ஓட் தான். செப்பரேட் எலக்டோரேட் வந்து எங்களுக்கு வேணும். 1930, 31, 32 ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு 3 நடக்குது. ஸோ இதை பேஸ் பண்ணி கம்யூனல் அவார்டு கொடுக்குறாங்க. எப்பன்னா August 24, 1932, 1932 August 24. இதுல தான் ராம்சே மெக்டொனால்டு வந்து என்ன கொடுக்குறாரு? Communal award.
இந்த கம்யூனல் அவார்டில் 71 தொகுதிகள் அவங்க கொடுக்குறாங்க. ஸோ அவங்க கொடுக்கறது வந்து செப்பரேட் எலக்டோரேட் கொடுக்குறாங்க. ஸோ அதை எதிர்த்து காந்தி கொண்டு வந்தது தான் பூனா ஒப்பந்தம். அந்த பூனா ஒப்பந்தத்துல எவ்வளவு தொகுதி கொடுத்தாங்க? 148 ஓட்டு. சரியா? ஸோ ஜென்ரல் எலக்டோரேட் கொடுத்தாங்க, பொது வாக்கு தொகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. சரியா? ஜென்ரல் எலக்டோரேட் கொடுத்தாங்க. பொது தேர்தல் இப்போ நமக்கு நடக்கலையே, இப்போ நம்ம கொடுக்குறோம் இல்லையா ரிசர்வேஷன்ஸ், அதுல 148 கொடுத்தாங்க. ஸோ இதுல மகாத்மா காந்திக்கு பதிலாக யார் சைன் பண்ணா? மதன் மோகன் மாளவியா. அவர் தானே சைன் பண்ணாரு. மகாத்மா காந்தி எங்க இருந்தார்? ஜெயின்ல தானே இருந்தாரு. மதன் மோகன் மாளவியா தான் சைன் பண்ணார். ஸோ இங்கே அம்பேத்கர் சைன் பண்ணார். ஓகே. ஸோ independentlabourparty 1939 Ambedkar தான் ஸ்டார்ட் பண்ணார். சரியா? ஸோ இது எதுக்காக ஸ்டார்ட் பண்ணார்னு சொன்னேன், ரைட் அண்ட் வெல்ஃபேர் ஆஃப் தலித்ஸுக்காக அம்பேத்கர் வந்து 1936 இண்டிபெண்டன்ட் லேபர் பார்ட்டியை தொடங்கினாரு. ஸோ மகத் சத்தியாகிரகம், அம்பேத்கரோட முக்கியமான போராட்டம் வந்து மகத் சத்தியாகிரகம் 1927. ஸோ 20 மார்ச் 1927. ஸோ என்ன அப்படின்னா தலித்ஸ்க்கு வந்து அந்த பப்ளிக் வாட்டர் டேங்க்ஸ் எல்லாத்துக்குமே என்னது ஆக்சஸ் வேணும் அப்படிங்கிறதான். ஸோ நாங்கள் வந்து எல்லாரும் ஒரே குளத்துல தண்ணி எடுக்கணும், தண்ணி எல்லாருக்குமானது தான், எல்லா கிணறு எல்லாமே எல்லா தலித்துக்கான ஆக்சஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக போராடினார். அதுக்காக அவர் போய் எடுத்த அந்த லேக் வந்து சாவதார் லேக். ஸோ அதே மாதிரி இது வந்து மகாராஷ்டிரால இருக்கு, சாவதார் லேக் வந்து மகாராஷ்டிரால இருக்கு. ஸோ அதே மாதிரி இன்னொரு போராட்டம் என்ன நடத்தினா டெம்பிள் என்ட்ரி போராட்டம், கோவில் நுழைவு போராட்டம். டெம்பிள் என்ட்ரி போராட்டம் 1930 கலராம் கோவில். ஸோ நாசிக்ல இருக்கு இந்த கோவிலை. கலராம் டெம்பிள் என்ட்ரி மூவ்மெண்ட்னு சொல்லுவாங்க. ஸோ நாசிக்ல இருக்கு இந்த கோவில், நோட் பண்ணிக்கோங்க. ஓகே. ஸோ அம்பேத்கர் வந்து மகத் சத்தியாகிரகத்தை தொடங்கினார். இவர் இந்துக்கள் முஸ்லிம்களை ஒருங்கிணைக்கிறதுக்காக இல்லை. ஸோ வாட்டர் ஆக்சஸ் வந்து அந்த பப்ளிக் வாட்டர் டேங்க் ஆக்சஸ் வந்து தலித்ஸுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரியா? ஸோ அப்போ ஏ ஒன்று வந்து ஏ is correct, R வந்து ராங் தான். ஓகே. ஸோ அம்பேத்கர் வந்து தீண்டத்தகாதவர்களின் தார்மீக மற்றும் பொருள் முன்னேற்றத்திற்காக பம்பாயில் பகிஷ்கிருத் ஹிதகர்ணி சபா ஆரம்பிச்சார். எப்பனா 1924. இதுல இருந்து வெளியே வந்த பேப்பர் தான் பகிஷ்கிரித் பாரத் அப்படிங்கிற பேப்பர் வந்தது. ஓகே. ஸோ நெக்ஸ்ட், தாழ்த்தப்பட்ட மற்றும் சாதிய இந்துக்கள் மத்தியிலே சமூக சமத்துவத்தை போதிக்க யாரால் சமாஜ் சமாதா தொடங்கப்பட்டது? ஸோ சமாஜ் சமாதம் வந்து எப்ப தொடங்கப்பட்டதுன்னு சொன்னா 1927 அந்த சமாஜ் சமாதா தொடங்கப்பட்டது. என்னன்னா சாதிய இந்துக்களுக்கும் அவங்களுக்கும் மத்தியில ஒரு சமூக ஈக்குவாலிட்டி, சோசியல் சமத்துவம், சமூக சமத்துவத்தை உருவாக்குறதுக்காக இதை வந்து கொண்டு வரப்பட்டுச்சு. ஸோ இதை உருவாக்குனது வந்து அம்பேத்கர் தான் உருவாக்குனார். செப்டம்பர் 4 1924 செப்டம்பர் 4 இது தொடங்கப்பட்டது. ஸோ அனைத்திந்திய பட்டியலினத்தரின் கூட்டமைப்பை நிறுவியவர் யாரு? அதுவும் அம்பேத்கர் தான். சரியா? All India scheduled caste federations அதை தொடங்கினவர் வந்து அம்பேத்கர் தான். ஓகே, ஸோ அம்பேத்கர் தான் கேட்டாரு, நீங்கள் கேட்கிற சுயராஜ்யத்தில் எனக்கு என்ன பங்கு இருக்கிறது என்று சொல்லுங்கள். ஸோ அவர் மீன் பண்றது வந்து என்ன அப்படின்னா, சரி இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைச்சிருச்சு, அதுல தலித்ஸோட பங்கு என்ன, எனக்கு என்ன பங்கு இருக்கு அப்படிங்கிறத, அதுல எங்களுக்கு நீங்க என்ன கொடுக்க போறீங்க அது அப்படிங்கிற வார்த்தையை வந்து உணர்வுபூர்வமா பேசினது வந்து அம்பேத்கர் தான். சரியா? கற்றவை பற்றவைன்னு சொல்றாங்கல்ல, ஸோ அதான் கல்வி அறிவு பெரு அமைப்பாக ஒன்று திரள் கிளர்ந்தேழு. ஸோ கற்பி ஒன்று சேர் கிளர்ந்தேழு, கிளர்ச்சி செய் அப்படின்னு சொன்னது வந்து யாருன்னா அம்பேத்கர் தான். ஸோ நான் விரும்பும் மதமானது சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் ஆகியவற்றை போதிக்கும். ஸோ அவரோட விரும்பும் மதம் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவத்தை போதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கை என்பது உயரியதாக இருக்க வேண்டுமே தவிர நீளமானதாக அல்ல அப்படின்னு சொன்னதும் பாபா சாஹிப் அம்பேத்கர் தான் சொன்னார். ஓகே, ஸோ ரைட். ஸோ இது போக ஸோ இவரோட மூமெண்ட்ஸ்னு சில மூமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ இவர் எப்போ இறந்தாரு அப்படின்னா 1956 டிசம்பர் 6ல இறந்துடுறாரு. ஓகே, ஸோ 1956 தான் ரிபப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியா, 1956, அது இயர் சொல்ல மாட்டேன், 1956 தான் ரிபப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியாவை அவர் தொடங்குறாரு. ஓகே, செப்டம்பர் 30. ரைட், ஓகே. சரி, இவரோட ரோல் வேற என்ன ரோல்லாம் இவர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு. ஸோ ரொம்ப முக்கியமான ரோல். ஸோ என்னன்னா 1935 என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு வாசகம், முக்கியமான வாசகமா சொல்றாரு, நான் இந்துவாக சாக மாட்டேன். ஸோ நான் இந்துவா பிறந்திருக்கேன், பட் நான் சாகும்போது இந்துவாக சாக மாட்டேன் அப்படின்னு சொல்லி எங்க அறிவிக்கிறாரு அப்படின்னு இது கேட்கலாம். ஸோ இந்த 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 முழக்கத்தை அவர் எங்க வைக்கிறாரு அப்படின்னா 1935 Provincial Conference of the Depressed Class எங்க நடக்குது? நாசிக்ல நடக்குது. Provincial Conference of the Depressed Class. ஓகேவா? டிப்ரெஸ்டு கிளாஸ் நோட் பண்ணிக்கோங்க. Provincial Conference of the Depressed Class, அந்த மீட்டிங்ல தான் நான் இந்துவா பிறந்தேன், பட் நான் இந்துவா சாக மாட்டேன் அப்படின்னு. ஸோ அது மாதிரி அதை அவர் சொன்னதை அப்ப என்ன பண்ணாருன்னா அக்டோபர் 14 1956 செஞ்சார். ஸோ என்ன பண்ணாரு? புத்த மதத்துக்கு மாறினார்.
எங்க அப்படின்னா நாக்பூர்ல. கிட்டத்தட்ட அவரோட சேர்ந்து மதம் மாறினவங்க ஒரு 5 லட்சத்துக்கு மேல. அதுக்கு அடுத்த ஒரு 6 மாதங்கள்ல இந்தியாவுல புத்த மதத்துக்கு மாறினவங்க கிட்டத்தட்ட 15 லட்சத்துக்கு மேல அப்படிங்கிற ஒரு கணக்கு இருக்கு. ஸோ அம்பேத்கர் வந்து இன்னும் ஒரு ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்திருந்தாரு அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ரெஃபார்மாவே மாறிடும். ஸோ இந்து சமயத்துல இருக்கிற ஒரு பெரிய ரெஃபார்மிஸ்டாவே அவர் மாறி இருந்திருப்பாரு. ஏன்னா அந்த ஒரு நாள்ல மாறினவங்க. அதனாலதான் அந்த நாளே என்ன சொல்றாங்க அப்படின்னா மகா பரி நிர்வான் திவாஸ், மகா பரிநிர்வான் திவாஸ். ஸோ இந்தியாவோட டிராஃப்டிங் கமிட்டியோட சேர்மன் வந்து யாரு? வரைவு குழு, வரைவு குழுவோட தலைவர் யாரு? அம்பேத்கர் தான். இந்தியாவோட ஃபர்ஸ்ட் லா மினிஸ்டர் யாரு? சட்ட அமைச்சர். 1947ல இந்தியாவோட ஃபர்ஸ்ட் சட்ட அமைச்சர். ஸோ இவர் என்ன பில் கொண்டு வந்தாரு? ஹிந்து கோட் பில் கொண்டு வந்தார் இல்லையா? இந்து சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்தை கொண்டு வந்தாரு, ஹிந்து கோட் பில். இதை வந்து அன்னைக்கு இருக்கிறவங்க நிறைவேற்ற மாட்டேன்ட்டாங்க. என்ன அப்படின்னா, அது என்ன அப்படின்னா, ஹிந்துல பெண்களுக்கும் சொத்துரிமை உண்டு, அதே மாதிரி பெண்களுக்கும் என்ன உண்டு, டிவோர்ஸ், இந்த ரைட்ஸ் எல்லாத்தையுமே பேசுற பில் தான் Hindu code bills. So civil bill மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஹிந்து மதத்துல இருக்கிற சொத்து வாங்குறது, சொத்து விற்கிறது, பெண்களுக்கான டிவோர்ஸ் ரைட்ஸ், இது எல்லாத்தையுமே பேசுறது, மேரேஜ், இன்ஹெரிட்டன்ஸ், டிவோர்ஸ், இதை எல்லாத்தையுமே பேசுறது. ஸோ அப்போ அதில் அந்த ஹிந்து கோட் பில்ல தான் ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை எடுத்துட்டு வந்தாங்க. ஸோ அந்த வார்த்தை வந்து பார்லிமெண்ட்ல என்னடா சொல்றீங்க, ஜாதி விட்டு ஜாதியா அப்படி, அது பார்லிமெண்ட்லயே பேசப்பட்டு கடைசி இதை நிறைவேற்ற முடியாமலே போயிடுச்சு இந்த பில்லை. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இதை நிறைவேற்ற முடியலன்னா அவர் வந்து அவருடைய பதவியை ரிசைன் பண்ணிடுறாரு அம்பேத்கர். ஸோ அம்பேத்கர் இறந்ததுக்கு அப்புறம் தான் இந்த ஹிந்து பில் கொண்டு வந்திருப்பாங்க. 1955 56ன்னு ஒரு பில் படிச்சிருப்பீங்க இல்லையா? அது ஏன் 55 56க்கு அப்புறம் வந்தது அப்படின்னா, அம்பேத்கர் இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பில்லை வந்து அவரோட ஞாபகார்த்தமா ஜவஹர்லால் நேரு கொண்டு வந்து நிறைவேற்றி காட்டுறார். Okay, right. So இது மட்டும் இல்ல, ஸோ அம்பேத்கரோட ஒரு முக்கியமான பார்ட்டிசிபேஷன் என்ன அப்படின்னா, வைசிராயோட எக்ஸிக்யூட்டிவ்ல லேபர் மினிஸ்டரா இருந்தார். ஸோ 1942ல, 42 to 46 labour minister in viceroy executive council, வைசிராயோட executive கவுன்சில்ல லேபர் மினிஸ்டரா அம்பேத்கர் இருக்கிறாரு. ஸோ கிட்டத்தட்ட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த 48 மணி நேரம் வேலை, 48 ஹவர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த 48 ஹவர்ஸா வந்து உழைப்பு டைமை மாற்றணும் அப்படிங்கிறது. ஸோ அதே மாதிரி equal pay and equal works, சமமான பேக்கு சமமான ஒர்க்கு எல்லாருக்குமே நம்ம வாங்கணும். அதே மாதிரி மினிமம் வேஜஸ், குறைந்தபட்ச ஊதியம், மினிமம் வேஜஸ், ஓகேவா? அதை பத்தியும் இவர் பேசுறாரு. Social insurance, so social insurance பத்தி பேசுறாரு. இன்னைக்கு நம்ம பேசுற இபிஎஃப்லாம் சொல்றேன் இல்ல, employee provident fund, social insurance. அடுத்து இபிஎஃப், எம்ப்ளாய் ப்ரொவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்றோம் இல்லையா? இந்த இபிஎஃப்க்கு வந்து கான்செப்டுவலைஸ்டு விஷயத்தை கொண்டு வந்ததே அம்பேத்கர் தான். சரியா? அதை கொண்டு வரும்பொழுது அதோட கான்செப்ட், அதுக்கு அதோட கான்செப்ட்ஸ் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு கொண்டு வந்தது அவர் தான். ஸோ ஃபேக்டரி ஆக்ட், தொழிற்சாலை சட்டம், 1946ல வந்த ஃபேக்டரி ஆக்ட் 46, சாரி 1947ல வந்த trade union act 47, trade union act, இதுலலாம் அம்பேத்கருடைய பங்களிப்பு தான் இருந்துச்சு. அனானமஸான ஒரு இதுதான் அவருடைய பங்களிப்பு வந்து இன்னமும் அதான் நம்ம ஒவ்வொரு ஃபீல்ட்லையுமே அது இருக்கு. சரியா? ஸோ அம்பேத்கரோட எக்கனாமிக்கல் பார்ட்டிசிபேஷன்ஸ் முக்கியமானது என்னன்னா நம்மளுடைய ஆர்பிஐ. ஸோ கிட்டத்தட்ட 14 புத்தகத்துக்கு மேலே அவர் எக்கனாமிக்ஸ்ல ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு, அது சம்பந்தமா எழுதியிருக்கிறாரு. அதுல ஒண்ணுதான் என்னது, ரூபாயின் பிரச்சனை மற்றும் அதன் தீர்வு, the problem of the rupee, its origin and its solution அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? இதை பேஸ் பண்ணி தான் என்ன உருவாச்சு, ஆர்பிஐ உருவாக்குனாங்க. The problem of the rupee, its origin and its solutions. சரியா? ஸோ வேற என்னெல்லாம் அவர் எக்கனாமிக்ஸ் பண்ணாரு? ஸோ கிராம ஸ்வராஜுக்கு வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு பண்ணதே அவர் தான். கிராமங்கள் வந்து சாதியங்களின் கூடாரங்கள், கிராமங்கள்லாம் ஒழியணும், நகரங்கள் வரும் பொழுதுதான் ஜாதியம் மாறும் அப்படின்னு சொன்னது வந்து அம்பேத்கர் தான். ஸோ அதுவும் ஒரு முக்கியமானது. அர்பனைசேஷன்ஸை அதிகமாக ஆதரிச்சது வந்து அம்பேத்கர் தான். சரியா? கிராம சுயராஜ்ய எதிர்ப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்வராஜ் எதிர்ப்பு. ஸோ வேலையை வந்து நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும், எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற விஷயம் இருக்கணும். ஏன்னா இந்திய சமூகம் வந்து ஒரு சாதிய சமூகம். ஸோ அவங்க கிட்ட இந்த சாதி, இந்த லேபரிசம், இந்த வேலையை தான் பார்க்குறாங்க. அவங்க கிட்ட ஒரு ஜாப் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ற மனநிலை இல்லை. ஏன்னா அப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் அதில் இன்னோவேஷனாக நிறைய கிடைக்கும். எல்லாருக்கும் எல்லா டேலண்ட்டும் வரும்பொழுது அதில் இன்னோவேட்டிவாக நிறைய விஷயங்கள் உருவாகும். ஸோ வேலைகளில் பரிமாறிக்கணும் அப்படிங்கிறத சொன்னார். வேளாண் பொருளாதாரத்தில் பெரும்பான்மையான உழைப்பு வீணாகுது, அதனால இண்டஸ்ட்ரியை ஆதரிச்சார் அவர், தொழில்மயமாதல ஆதரிக்கிறார். அட் the same time வந்து அவர் என்ன பண்றாரு, அவர் வந்து ஒரு சோசியலிஸ்ட், சமதர்மவாதி தான் அவர். சரியா? ஸோ இந்த புத்தகத்தோட அடிப்படையில தான் என்ன உருவாகுது, ஸோ இது வந்து ஆர்பிஐ அமைப்பு வந்து உருவாகுது. ஆர்பிஐ அமைப்பு உருவாகின அந்த கமிட்டி வந்து ஹில்டன் யங் கமிட்டி இருக்கு இல்லையா, அந்த ஹில்டன் யங் கமிட்டியில இந்த இதை தான் ரெஃபரன்ஸ்க்கு நிறைய யூஸ் பண்ணிட்டாங்க.
ஹில்டன் யங் கமிட்டி ஆர்பிஐ உருவாக்கத்துக்கு ஒரு முன்னாடியான கமிட்டி. ஓகே, ரைட். எஜுகேஷன்ல என்ன பண்ணாரு? ஸோ அம்பேத்கர் வந்து எஜுகேஷன்ல பள்ளிகள் நிறுவியிருக்கிறார். என்ன அப்படின்னா டிப்ரெஸ்டு கிளாஸஸ் இன்ஸ்டிடியூட் 1930ல டிப்ரெஸ்டு கிளாஸ் இன்ஸ்டிடியூட் அப்படின்னு ஒரு அமைப்பு உருவாக்கிறார். ஏழை இவங்களுக்காக, ஸோ தலித்ஸ் மக்களுக்காக அவங்களுக்கு எஜுகேஷனில் சப்போர்ட் பண்ணணும், கைடன்ஸ் பண்ணணுங்கிறதுக்காக தொடங்கப்பட்டது தான் டிப்ரெஸ்டு கிளாஸ் இன்ஸ்டிடியூட்ஸ். இன்னொன்று public education society, people's education society 1946 people's education society அப்படிங்கிற ஒரு இதை ஆரம்பிச்சார். சரியா? சித்தார்த்தா உயர்கல்வி நிலையம் மும்பையில வந்து சித்தார்த்தா ஹையர் எஜுகேஷன்ஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸ், சித்தார்த்தா உயர்கல்வி நிலையம், ஹையர் எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன். ஓகே, ஏன் ஆரம்பிச்சார்? ஸோ லிட்ரேச்சர்ல வந்து இந்தியாவின் ஜாதிகளை ஒழிப்போம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் அவர் எழுதினாரு. So who were Shudras, யார் இங்க சூத்ரர்கள், புத்தாஸ் his தம்மா அப்படிங்கிற புத்தகங்கள் எல்லாமே அவர் எழுதினது தான். Okay, so next கிளாஸஸ்ல எந்த லீடர்ஸ் பார்க்கணும் அப்படிங்கிறத எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த கிளாஸ் பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயம் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோஸை கம்ப்ளீட்டாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.